பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு ரைவல்ரி மேட்ச், ஒரு லோ ஸ்கோரிங் என்கவுண்டர். கடைசி வரைக்கும் எந்த டீம் ஜெயிக்க போகுது அப்படின்னு தெரியாத நிலையில இருந்தது. But India stood tall and India வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வின் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸை தரும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் ரிஷப் பந்தோட கான்ட்ரிபியூஷன் இந்த பர்டிகுலர் கேமை வின் பண்றதுக்கு ஒரு இன்வேல்யூபிளா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் இந்தியா vs Pakistan மேட்ச்க்கான ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. பேட்டிங்ல இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்டார்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். என்னதான் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா சீக்கிரமே அவுட் ஆனாலுமே ரிஷப் பந்த் மற்றும் அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா இன்னிங்ஸை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ரிஷப் பந்தோட ஒரு 42 பார்த்தீங்கன்னா ஒரு இன்வேல்யூபிளான ஸ்கோர் அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் அக்சர் பட்டேல் அவுட் ஆன அப்புறமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருந்தது. வெதர் it Shivam Dube, Hardik Pandya, Ravindra Jadeja எல்லாருமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமே அவுட் ஆனாங்க. கிட்டத்தட்ட 10 ஓவர்ஸ்ல 82 81 ரன்ஸ் கிட்ட இருந்தோம். அண்ட் மீதி 10 ஓவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம 40 ஆட் ரன்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமோட மிடில் ஆர்டர் ரொம்பவே சொதப்பினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் ஒரு 120 ஆட் ரன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ண முடிஞ்சுது. அது எனக்கு தெரிஞ்ச ஒரு பிலோ பார் ஸ்கோர் மாதிரி தான் இருந்தது. அண்ட் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா சேசிங்ல ஒரு அருமையான ஒரு ஸ்டார்ட்டை வெளிப்படுத்தினாங்க. போத் பாபர் அசாம் அண்ட் ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்டான ஸ்டார்ட்டை கொடுத்தாங்க as far as 120 target is concerned. So நான் நினைச்சேன் கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி இந்த மேட்ச் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. பட் பாபர் அசாமோட விக்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குரூஷியலாக இருந்தது. அண்ட் ஃபிஃப்த் ஓவரில் பாபர் அசாம் எட்ஜ் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பில் கேட்ச் போனது ஒரு குரூஷியலான பாயிண்ட்டை நான் பார்க்குறேன். அண்ட் அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா உஸ்மான் கான் மற்றும் முகமது ரிஸ்வான் மேட்சை பியூட்டிஃபுல்லாக ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். தேவையான தருணத்தில் ஒரு சிக்ஸ் அடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு டூஸ் ஒன்ஸ் கரெக்டாக ரொட்டேட் பண்ணியிருந்தாங்க. பட் உஸ்மான் கானோட விக்கெட் அக்சர் பட்டேல் எடுத்ததுக்கு அப்புறம் மேட்ச் ஆஸ் அ ஹோல் ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 14th over Jasprit Bumrah வர வச்சு ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரேடிக்கல் ஷாட்ல ஆடினாரு முகமது ரிஸ்வான். அந்த ஷாட் அந்த தருணத்துல தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் அந்த ஷாட் ஆடி ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா அந்த பால் அவுட் ஆனாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா no looking back, Indian team பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டாமினேட் பண்ணாங்க 14th ஓவருக்கு அப்புறம். Whether it is Jasprit Bumrah, Mohammed Siraj, Axar Patel ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஓவர் போட்டிருப்பாரு. அண்ட் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அர்ஷ்தீப் சிங்கோட கடைசி ஓவருமே பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஓவராகவே இருந்தது. And as a whole India பார்த்தீங்கன்னா பவுலிங் யூனிட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக திகழுது. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு ஒரு ஹியூஜான அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி ஆகணும்.
Man who change the game's dynamic entirely அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜஸ்பிரீத் பும்ரா தான். அண்ட் அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட கேம் சேஞ்சராகவே இருந்திருக்காரு. One of the best bowler in this era அப்படின்னு காட்டியிருக்காரு ஜஸ்பிரீத் பும்ரா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் விர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்க்கான review. And hopefully Indian team இந்த மேட்சை ஜெயிச்சது மூலிமா ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸை கெயின் பண்ணி ரவுண்ட் ஆஃப் 8 போய் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி சாம்பியன்ஷிப் அடிச்சா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த இந்தியன் டீம்லேருந்து ஏதாவது ஒரு சேஞ்ச் நீங்கள் சஜஸ்ட் பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.